உன்னை நம்பி தீபாவளி பண்டு தானே கட்டினா, தீபாவளி முடிஞ்சு பத்து நாள் ஆகுது, இன்னும் நீ பொருள் தரல. நீ தர நாளைக்கு தரேன்ற, என்னைக்கு தான் தருவ? ராத்திரி போ எங்க வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சு போச்சு, ராத்திரி பூரா என்ன அடியோத்தனமா அடிச்சாரு. ஆ, நீ என்னைக்கு தான் தருவேன்னு நினைச்சுன்னுக்குறா சொல்ல? நான் இன்னைக்கு பொருள் கொடுத்தா தான் நான் எடை போவேன், நீ அப்பதான் தரேன்னு பாக்குறேன்.
ஒரு நாயை நம்பி ஏமாந்துட்டேம்மா. அஞ்சு சீட்டு பிடிச்சி கொடுத்தா ஒரு சீட்டு வேணாமான்னு சொன்னாம்மா. அதை நம்பி ஏமாந்துட்டேம்மா. பத்து நல்லா கொடுத்துட்றேம்மா. வயசு பொண்ணு வச்சுக்கிறேன், அசிங்கப்படுத்தாதம்மா.
அக்கா
என்னப்பா?
என்னக்கா ஏதோ சோகமாக்குற, என்ன ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா,
ஆ, இவங்க யாரு புதுசாக்குறாங்க?
அவ சும்மா வந்துக்கிறாங்கப்பா.
அப்படியா, சரி, ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆ ஆ
இவர் என்னோட நண்பர்.
வணக்கம்ண்ணா.
நாங்க வந்து இந்த வருஷம் வந்து தீபாவளி பண்டு ஒன்று பிடிக்கான்னு இருக்கிறோம்.
ஆ
ஆ, ஒரு என்னன்னாக்கா ஒரு நீங்க ஒரு பதினஞ்சு சீட்டு பிடிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீட்டு ஃப்ரீயா நாங்க
ஆ
ஆமாம், பொருள் எல்லாம் கண்டிப்பாக நிறையா கொடுத்துருவோம் நாங்கள்.
கொடுக்குறோம். ஆமா ஆமா
ஆ
மனசு நோவா மாதிரி கொடுத்துருவோம் நாங்கள்.
ஆ
எந்த கவலையும் இருக்காது.
ஆமா, அதனால எந்த குறையும் இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆளை பார்த்தாலும் தெரியும், டிக்டாக்கா இருக்காரு, சூப்பரா, சரிங்களா? எந்த குறையும் இருக்காது. ஏம்பா ஓகேவா?
ஆ கண்டிப்பாங்க.
இதோ வரேன்பா, இருப்பா.
ஏய், நான் சொன்னேன்ல,
சூப்பர் தலை.
பாரு, எல்லா ஊர்லயும்
ஏன்னா உனக்கு தெரியும் வந்துடும், எனக்கு
ஏய்
வேற லெவல் பண்றோம்.
கவலைப்படாத.
இந்தாடி, உனக்கு தொடப்ப கட்டையில இருக்குது.
இல்ல குச்சி போனோம், பண்டு சீட்டு கட்டுறான்னு.
தீபாவளி பண்டு சீட்டா பிடிக்க வரீங்க நீங்க? தீபாவளி பண்டு சீட்டு வாங்கி.
ஆ.
வந்துடா.